டென்த்து புக்கில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசத்தின் தோற்றமும். இந்த பிளாசி போருக்கு அப்புறம் தான் பார்த்திங்கன்னா ஆங்கிலேய ஆட்சி வந்து ஆதிக்கம் வந்து அதிகமாக இருந்துச்சு சொல்கிறாங்க. இந்த அறிமுகத்தில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு ஜூன் இருபத்தி மூணு நடைபெற்ற பிளாசி போரில் தான் இந்த வங்காள நவாப்பான சிராஜ் உத்தல்லாவுக்கும் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கும் போட்டி இருந்துச்சு. ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியில் வந்து சிராஜ் உத்தல்லா வந்து தோற்கடிக்கப்பட்டார். ஜெயிச்சது யாருன்னா ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி. அதுக்கப்புறம் தான் அவங்க அதிக அதிகாரம் வந்து இங்கே வந்து அதிகமாக இருந்துச்சு. ஆங்கில படைக்கு தலைமை யாருன்னா ராபர்ட் கிளைவ் பண்ண தலைமை இது தலைமை தளபதியாக இருந்தார். வங்காளத்தின் நவாப் படைக்கு தலைமையேற்றவர் யாருன்னா சிராஜ் உத்தலாவின் சித்தப்பா வந்து மீர் ஜாபர் இருந்தாங்க. இந்த பிளாசி போரில் மீர் ஜாபர் மீர் ஜாபரிடம் இருந்த கிழக்கிந்திய கம்பெனி ரெண்டு கோடியே இருபத்தஞ்சு லட்சம், இந்த அமௌண்ட்டு முக்கியம், ரெண்டு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் ரூபாயை வந்து இவ்வளோ அமௌண்ட்டை வந்து நம்ம இதுலேருந்து இந்தியாவிலேருந்து கிழக்கிந்திய கம்பெனி வாங்கிக்கிட்டாங்கிறாங்க. ரெண்டு கோடி இருபத்தஞ்சி லட்சம் ரூபாய் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு இடைப்பட்ட காலத்தில் வந்து பெற்றது. இவ்வளோ தொகையை வந்து வாங்கிக்கிட்டாங்க. இதை வச்சு தான் அவங்க வந்து இந்த என்ன பண்ணாங்கன்னா ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி வந்து ஆங்கிலேயர்களின் ஜவுளித்துறை வந்து அதிவேகமாக இயந்திரமாக்கப்பட்ட இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணிட்டாங்க. அந்த இந்த பணத்தை யூஸ் யூஸ் பண்ணி நிறைய வந்து இங்கே வந்து நம்ம வந்து என்ன பண்ணாங்க, நம்ம இந்தியாவில் வந்து தொழில் புரட்சி பண்ணாங்க. இந்தியா இந்த இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா கிழக்கிந்திய கம்பெனியால் கொள்ளையடிக்கப்படும் செயலானது தொ நூற்றி தொண்ணூறு ஆண்டுகளுக்கு, எத்தனை ஆண்டுகளுக்குன்னா நூற்றி தொண்ணூறு ஆண்டுகளுக்கு வந்து நீடித்து தான். அவ்வளோ வருஷம் வந்து கொள்ளையடிச்சிருக்காங்க கிழக்கிந்திய கம்பெனி இந்தியாவில் வந்து சொல்கிறாங்க. விவசாயிகள் கிளர்ச்சி பார்க்கலாம், ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் பாரசி இயக்கம், விவசாய கிளர்ச்சி வந்து பாரசி இயக்கம் பத்தொன்பது நூற்றாண்டில் தான் பத்தொன்பது நூற்றாண்டில் தான் இந்த தொடக்கத்தில் தான் இந்த இந்த கி விவசாய கிளர்ச்சி வந்து வெடிக்க தொடங்கியது இந்தியாவில் வந்து. ஆங்கிலேய ஆட்சிக்கு முடிவு முடிவுக்கு வரும் வரை இந்த இந்த கிளர்ச்சிகள் வந்து தொடங்குச்சுன்னு சொல்கிறாங்க. தொடர்ந்துச்சு, தொடர்ந்து கொண்டே இருந்துச்சு. ஃபஸ்ட்டு பாரசி இயக்கம் பார்க்குறோம் அந்த டென்த்து புக்கில். பாரசி இயக்கம் இது வந்து யார் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா பாரசி இயக்கம் வந்து சாஜி சாஜி ஹரி சரியத்துல்லா சரியத்துல்லா இவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் வந்து இந்த பாரசி இயக்கம் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில் சாஜி ஹரியத்து ஷரியத்துல்லா வந்து மறைந்திருக்காரு. மறைந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரோட மகன் வந்து டூடு மியான் வந்து வராரு, தலைமையேற்றாரு. அந்த பாரசீகத்தை வந்து தலைமையேற்றாரு. அவர் வந்து ரொம்ப நல்லவராக இருந்திருக்காரு. அந்த அது ரொம்ப நல்லவராக இருந்திருக்காரு. அதுக்கு ஏன்னா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, டூடு மியான் என்ன சொல்லியிருக்காருன்னா, வரி செலுத்த வேண்டாம், மக் வரி செலுத்தாதீங்க, விவசாயம் வந்து விவசாயம் வந்து கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணுறாங்க, அதனால அவங்க விவசாயிகிட்ட வந்து வரி செலுத்த வேண்டாம், நிலத்தை வந்து அனைத்து வளத்தையும் நிலத்தையும் அனைத்து வளத்தையும் சமமாக சரிசமமாக அனுபவிக்கணும்னு சொல்லியிருக்காரு. எல்லாமே சரிசமமாக அனுபவிக்கணும், ஒருத்தங்க அதிகமாக ஒருத்தங்க கம்மியாக இல்லாமல் எல்லாமே சரிசமமாக அனுபவிக்கணும்னு சொல்லியிருக்காரு. ஒரு எளிய கொள்கை வந்து ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சு, பிரபலமாக இருந்துச்சுங்கிறாங்க இந்த இவருடைய எளிய கொள்கை. இவர் வந்து பார்த்திங்கன்னா சமத்துவ இயல்பிலான மதம் குறித்து வந்து வலியுறுத்திருக்காரு. என்னன்னா மதம் குறித்து டூடுமியான் வந்து நிலம் கடவுளுக்கு சொந்தமானது, நிலம் வந்து கடவுளுக்கு சொந்தமானது, பொது பொதுவானது அப்படிங்கிறாரு. ஏன்னா அதனால வந்து வாடகை வசூலிப்பது, வாடகை வசூலிக்கக்கூடாது, வரி விதி விதிப்பது எல்லாமே வந்து இறைச்சட்டத்துக்கு எதிரானது. இப்போ இறைச்சட்டம்னா கடவுள், இந்த கடவுளுக்கு வந்து எதிரானது, இதெல்லாம் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்காரு அவர் வந்து டூடுமியான். இந்த கிராம அமைப்புகள் கூட்டமைப்பு ரொம்ப இம்பார்ட்டன்ட், இது வந்து கேட்கலாம். எப்படி வந்து இவங்களாம் ஒன்று சேர்ந்தாங்கன்னா கிராம அமைப்புகளின் கட்டமைப்பு மூலமாக தான் விவசாயிகள்லாம் ஒன்று திரண்டன அப்படின்னாங்க. பெரிய எண்ணிக்கையிலான விவசாயிகள் வந்து ஒன்று திரண்டனங்கிறாங்க. பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு டூ சாஜி ஹரியத்துல்லா வராரு. சாஜி ஹரியத்துல்லா முப்பத்தொம்பதுல ம மறைந்து போகிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டில் வந்து வராரு டூடுமியான் வந்து டூடுமியான் வந்து மறந்து போகிறாரு. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டில் டூடுமியான் வந்து மறைஞ்சு போகிறாரு. வருஷம் முக்கியம். முப்பத்தி ஒம்பதுல சாஜி ஹரியத்துல்லா மறைந்து போகிறாரு. அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டுல வந்து டூடுமியான் வந்து இறந்து போகிறாரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எழுநூற்றி ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதுக்கு அப்புறம் நோவாமியான் வராரு. நோவாமியான் வந்து வராரு. அதுக்கு இந்த இந்த பாரஸ் இயக்கம் அதனால வந்து உயிர் பெற்றதுங்கிறாங்க. இந்த நோவாமியனால இந்த பாரஸ் இயக்கம் வந்து உயிர் பெற்றதுங்கிறாங்க. பரசத்தில் பரசத்தில் வாகாபி கிளர்ச்சி, வாபாகி வாகாபி கிளர்ச்சி அடுத்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த வாகாபி கிளர்ச்சி யாருக்கு யாருக்குன்னா ஆங்கிலேய ஆட்சிக்கும் நிலப்பிரபுக்கு நிலப்பிரபுக்கும் எதிராக துவங்கப்பட்டதான். நிலப்பிரபுக்கள் இருந்தாங்க, அவங்களுக்கு எதிராக துவங்கப்பட்டதான் இந்த வாகாபி கிளர்ச்சி. இந்த வங்காளத்தில் வந்து இது என்னன்னா பரசத்துனா பகுதி. இந்த வங்காளத்தில் பரசத் பகுதியில் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஏழில் தோன்றியது. இருபத்தி ஏழில் தோன்றியது தான் இந்த ப வாகாபி கிளர்ச்சி. இந்த வாகாபி போதனைகளால் பெரிதும் ஆழமாக ஈர்க்கப்பட்டவர் தான் யாருன்னா டூடு டுடுமியர் டுடுமீர். அதாவது டூடுமியான்னு பார்த்தோம். இது இவர் வந்து டுடுமீர். இது வந்து இஸ்லாமிய மத போதகர். இவர் வந்து இந்த கிளர்ச்சிக்கு தலைமையேற்ற, வாகாபி கிளர்ச்சிக்கு தலைமையேற்றவர் இவர் தான் டுடுமீர்.
ஜமீன்தார் முறையில் ஒடுக்கப்பட்ட குறிப்பாக ஜமீன்தார் முறையில் ஒடுக்கப்பட்ட ஒடுக்கப்பட்டதுக்கு எதிராக இவர் வந்து விவசாய மத்தியில் இஸ்லாமிய விவசாயிகள், இப்போ விவசாயிகளை பார்த்திங்கன்னா இஸ்லாமிய விவசாயிகள் இருப்பாங்களா, அவங்க மத்தியில் வந்து ரொம்ப அவங்க மத்தியில் வந்து ரொம்ப செல்வாமிக் செல்வாக்கு மிக்க ஒரு நபர், ரொம்ப ஃபேமஸான ஆள் தான் டுடி மீர். பழங்குடியினர் கிளர்ச்சி. பழங்குடியினர் கிளர்ச்சி பார்த்திங்கன்னா காலனி ஆட்சியின் கீழே தான் இந்திய வரலாற்று ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்திய வரலாற்று முதல் முறையாக அரசு வனங்கள் குறித்து தனியுரிமை வேண்டும் சொல்லிட்டு கோரினாங்க. தனி தனியுரிமை வந்து வேணும்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சாங்க. வனங்களை வந்து வர்த்தக வர்த்தகமயமாக்குதல் நடவடிக்கைகளுக்கு இப்போ எல்லாத்தையும் சுரண்டிக்கிறாங்க. என்னென்னா ஆங்கில ஆங்கிலேயர் வந்து வனங்களை வந்து வர்த்தகமயமாக்குதல் நடவடிக்கைகளுக்கு ஆங்கில ஆட்சியில் வந்து ஆங்கிலேய ஆட்சியில் ஊக்கம் பெற்றாங்க. வனங்களை வந்து அவங்கள வர்த்தகமாக்கிக்கிட்டாங்க. காடுகள்லாம் பார்த்திங்கன்னா அவங்களே எடுத்துக்கிட்டாங்க. அவங்க வந்து அந்த வ வளங்களை வந்து சுரண்டுனாங்க அந்த ஆங்கிலேய ஆட்சிங்க. அது ம அதனால வந்து அது அதன் காரணமாக தான் பாரம்பரிய பழங்குடியினர் நடைமுறை வந்து அவங்க கட்டுப்பாட்டெல்லாம் இருந்தாங்க. அவங்க பாரம்பரியமாக இந்த நடைமுறையெல்லாம் அந்த பழங்குடியினர் வந்து அவங்க கட்டுப்பாட்டை இழந்தது. அதனால தான் போராட்டம் நடந்துச்சுங்கிறாங்க. பழங்குடியினர் பகுதியில் வந்து பழங்குடியினர் இல்லாத வந்து வட்டிக்கு பணம் கொடுக்குறாங்க. இப்போ வந்து வராங்க. இப்போ வந்து பழங்குடியினர் பகுதியில் வந்து நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறாங்க, பழங்குடி இல்லாத பழங்குடியினர் இல்லாத மக்கள் வந்து வட்டிக்கு வந்து பணம் கொடுக்குறாங்க. அதனால மக்களுக்கு வந்து வறுமை ஏற்படுது. வர்த்தகர் வந்து வராங்க, வர்த்தகர்கள் வராங்க, நில ஆக்கிரமிப்பாளர் நிலம் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க. இவங்கெல்லாம் வந்து நெக்ஸ்ட் வந்து ஒப்பந்தக்காரர் இவங்கெல்லாம் வந்து ஊடுருவுறாங்க. இதனால் வந்து ஆதிவாசி நிலத்தின் பெரும்பகுதி இது இதனால் என்ன பண்ணுறது, இந்த ஆதிவாசியோட நிலமெல்லாம் பெரும்பகுதி வந்து இழ இழந்துட்டாங்க. அவங்க பாரம்பரிய குடியிருந்த அந்த பகுதியிலிருந்து இடம்பெயர்ந்து வேறு இடத்துக்கு போக வேண்டிய நிலைமை ஏற்படுத்துங்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்தனால அவங்க இடத்த விட்டு வேறு இடத்துக்கு போக வேண்டிய நிலைமை ஏற்படுத்துங்கிறாங்க. நெக்ஸ்ட்டு கோல் கிளர்ச்சி. கோல் கிளர்ச்சி ரொம்ப இம்பார்ட்டன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று டு முப்பத்தி ரெண்டு டு நடைபெற்றது கோல் கிளர்ச்சி. ஜார்க்கண்ட் ஒடிசா அந்த பகுதி ஜார்க்கண்ட் ஒடிசா அந்த பகுதியில் சோட்டா நாக்பூர் சிங் இந்த இடங்கள்ல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று டு முப்பத்தி ரெண்டு ஆண்டில் மிகப்பெரிய பழங்குடி கிளர்ச்சி தான். மிகப்பெரிய பெரிய பழங்குடி கிளர்ச்சி தான் இந்த கோல் கிளர்ச்சி. இந்த கோல் கிளர்ச்சி வந்து பிந்திரா சிங்ரா தலைமையில் நடைபெற்றது.
இந்த சோட்டா நாக்பூர் பகுதியில் வந்து அரச வருவாய் வருவாய் வசூலிக்கும் பணியை வந்து வட்டிக்கு பணம் கொடு என்ன பண்ணாங்கன்னா வருவாய் வசூலிக்கும் பணியெல்லாம் வந்து என்ன பண்ணாங்கன்னா வட்டிக்கு பணம் கொடுப்பதில் வந்து குத்தகைக்காக கொ கொடுத்துட்டாங்க. நீங்கள் வந்து குத்தகை கொடுத்து வட்டிக்கு இப்போ வட்டிக்கு பணம் கொடுப்பாங்க இருப்பாங்களா, அவங்கள்ட்ட வந்து குத்தகை கொடுத்து வருவாய் வந்து வசூலிங்கன்னு சொல்லிட்டு கொடுத்து அந்த உரிமையை கொடுத்துட்டாங்க. என்ன பண்ணாங்க, இவங்க வந்து அதிக வட்டிக்கு கடன் கொடுக்குறாங்க. பழங்குடியினர் வந்து கட்டாயப்படுத்துகிறாங்க, கட்டாயப்படுத்தி அவங்கள வெளியேற்றுறாங்க. இது மாதிரி வேலையெல்லாம் பண்ணுறாங்க. இதனால தான் கோல் கோல் இன இன மக்களிடையே வந்து கோபம் வந்து ஏற்பட்டுச்சுங்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வெளியாட்கள் வந்து சொத்து வெளியாட்கள் வந்து இல்லாமல் சொத்துக்கள் மீது தாக்குதல் நடத்துகிறாங்க. வந்து மக்களோட சொத்துக்கள் மீது தாக்குதல் நடத்துகிறாங்க, கொள்ளையடிக்கிறாங்க, கலவரம் பண்ணுறாங்க. இதனால தான் வந்து கோள்கள் தொடக்க கால போராட்டம் வந்து இருந்துச்சு. எதிர்ப்புகள் அமைச்சு எதிர்ப்புகள் வந்து ஏற்படுத்துச்சுங்கிறாங்க. அதை அடுத்து வட்டிக்கு பணம் கொடுப்போம் எல்லாம் அந்த கோல் கிளர்ச்சியில் பார்த்தீங்கன்னா வட்டிக்கு பணம் கொடுப்பவரும் வர்த்தகர்கள் இவங்களால தானே பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆச்சு. இவங்களாம் வந்து கொல்லப்பட்டனங்கிறாங்க. கொல்லப்பட்டன. மேளங்களை முழங்கியதும் எப்படி வந்து இந்த கிளர்ச்சி எப்படிச்சுன்னா மேளங்களை முழங்கியும் அம்புகளை எய்தும் வெளியாட்களை வெளியேற்ற செய்தும் எச்சரிக்கை ஃபஸ்ட்டு கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு மேளங்களை முழங்குறாங்க, அம்புகளை எய்தும் சொல்லுது, வெளியாட்களை வந்து வெளியேற்றுன்னு சொல்லிட்டு எச்சரிக்கை செய்கிறாங்க. பல பல வகையில் வந்து இந்த பழங்குடி தலைவர்களெல்லாம் அவங்க கிளர்ச்சியை வந்து செய்கிற கிளர்ச்சி வந்து பண்ணுறாங்க. இதனால் வந்து ஆங்கில அரசு வந்து பெரிய இது என்ன இதை என்ன பண்ணாங்கன்னா ஆங்கில அரசு வந்து பெரிய அளவிலான வன்முறை வந்து இந்த பண்ணி இந்த கிளர்ச்சியை வந்து அடக்குறாங்கங்கிறாங்க. ஆங்கில அரசு இது மாதிரி தப்பான வேலை பண்ணுறாங்க, மக்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படுது. நெக்ஸ்ட்டு சாந்தலர்கள் கிளர்ச்சி. சாந்தலர் கிளர்ச்சி வந்து இந்தியாவின் கிழக்கு பகுதியில் பரவலாக இந்தியாவின் கிழக்கு பகுதியில் பரவலாக வாழ்ந்து வந்த சாந்தலர்கள் எங்கே வந்தாங்கன்னா கிழக்கு பகுதியில் வந்து சாந்தலர்கள் வந்து வாழ்ந்தாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த சாந்தலர்கள் ஜெ ஜமீன்களை உருவாக்குவதற்காக இப்போ ஜமீன்களை என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க புதுசாக உருவாக்கணும்னா அவங்க அந்த மக்களெல்லாம் பூர்வீக இடத்தை விட்டு இடம் பெறணும் நிர்பந்திக்கிறாங்க. இடத்தை விட்டு வெளில வெளில போகணும்னு சொல்லிட்டு நிர்பந்திக்கிறாங்க அந்த சாந்தலர் மக்களை வந்து. இவங்க வந்து ராஜ்மகால் மலையை சுற்றிலும் இந்த ராஜ்மகால் மலையில் வந்து இவங்க இருக்காங்க. அந்த மக்கள் சாந்தலர் மக்கள்கள் அவங்கள வந்து கட்டாயப்படுத்தி இந்த ராஜ்மகால் மலையை சுற்றி உள்ள வனப்பகுதி ராஜ்மஹால் மலையை சுற்றியுள்ள வ வனப்பகுதியை விட்டு கட்டாயப்படுத்தி வெளியேற்ற வெளியேற்றப்பட்டன. அந்த சாந்தல மக்கள் எல்லாம் வெளியேற்ற வெளியேற்றுறாங்க.
சும்மா இல்லாமல் ரயில்வே அந்த ரயில்வே கட்டுமான பணியில் வந்து இருந்த யார் யாருன்னா ஐரோப்பிய அதி அதிகாரிகளும் அந்த ரயில்வே கட்டுமான பணி இருந்த ஐரோப்பிய அதிகாரிகளும் உள்ளூர் காவலர்கள் இவங்களாம் கொண்டு இந்த மக்களை சாயந்தரம் இந்த ராஜமகால் மலை சுற்றி வனப்பகுதியில் உள்ள மக்களை வந்து கட்டாயப்படுத்தி ஒடுக்கப்பட்டு வெளியேற்றப்படுறாங்க. இவங்களை கொண்டு அவங்கள வந்து அடக்குமுறை பண்ணுறாங்க, அவங்கள வந்து ஒடுக்குறாங்க, மக்களை வந்து ஒடுக்குறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வெளியாட்களால் வாழ்விடங்களை விட்டு வெளியேற்றப்பட்ட சாந்தலர்கள் அவங்க வாழ்வதற்காக அந்த சாதனங்களை வந்து அவங்க வாழ்வதற்காக வட்டிக்கு பணம் கொடுப்பது வந்து சார்ந்து வாழ்ந்தாங்க. இப்போ வந்து விவசாயம் இல்லை, அவங்களுக்கு வந்து வாழ்வாதாரம் இல்லை, அதனால வந்து வட்டிக்கு பணம் கொடுப்பாங்களா, அதை சார்ந்து போய் அவங்கள்ட்ட போய் பணம் கேட்டு அதன் மூலம் வந்து வாழ்ந்தாங்க. விரைவில் கடன், பணம் பறித்தல் போன்ற தீய வழியில் வந்து அவங்க சிக்கி சிக்கி தொடங்கினர். கடன் வாங்கினாங்க, பணம் பறித்தல் போன்ற தீய வழியிலலாம் சிக்கி சிக்கி கஷ்டப்பட்டாங்க. அவங்களுக்கு நியாயமான குறைகளுக்கு நீதி கிடைக்காத அப்படி சொல்லி தங்கள் புறக்கணித்தாக ச அவங்க என்ன பண்ணாங்கன்னா, நம்ம நம்ம வந்து புறக்கணிக்கப்படுறோம், நம்மளை வந்து புறக்கணிக்கப்படுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து உணர்ந்தாங்க, அவங்களுக்கு நீதி கிடைக்கலன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி நாலில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் வந்து பல இடங்களில் சமூக கொள்ளை நடவடிக்கை ஏற்பட்டுச்சு. சமூக கொள்ளை யார் தலைமையில? பீர் சிங் என்ற தலைமையில், பீர் சிங் என்ற தலைமையில் வந்து நடந்துச்சுங்கிறாங்க இந்த சமூக கொள்ளை. இது வந்து மகாஜன்கள் வர்த்தகங்களுக்கு எதிராக குறிவைப்பது. மகாஜன்கள் வர்த்தகர்கள் இவங்களாம் வந்து மக்களை வந்து கொடுமைப்படுத்துறாங்க, அவங்களுக்கு எதிராக அந்த குறிவைத்து நடந்தப்படுச்சு. இது வந்து ஐம்பத்தி அஞ்சு ஃபஸ்ட்டு ஐம்பத்தி நாலு பார்த்தோம், அதுக்கப்புறம் ஐம்பத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் வந்து சித்து கண்ணு ரெண்டு சகோதரர்கள் இருக்காங்க. இவங்க வந்து மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, மக்களோட கஷ்டத்தை வந்து போக்கு வராங்க. ஐம்பத்தஞ்சில் வந்து சித்து கண்ணு என்ற ரெண்டு சாந்தலர் ரெண்டு சாந்தலர் இருக்காங்க. ரெண்டு சாந்தலரும் சகோதரர்கள். அவங்க வந்து இந்த கிளர்ச்சிக்கு தலைமையேற்று நடத்துகிறாங்க ஐம்பத்தஞ்சில். இவங்க வந்து கடவுளிடம் தேவ செய்தி கிடைத்ததாக அறிவிக்கிறாங்க. கடவுளிடம் எங்களுக்கு தேவ செய்தி கிடைத்தது சொல்லிட்டு அறிவிக்கிறாங்க சித்து கண்ணு. ஐம்பத்தஞ்சு ஜூலை மாதத்தில் வந்து கிளர்ச்சியானது மகாஜன்கள், ஜமீன்தார்கள், ஆங்கில அதிகாரிகள். இந்த கிளர்ச்சி வந்து யார் யாருக்குன்னா இது எதிர்ப்பாங்கன்னா மகாஜன்கள், ஜமீன்தார்கள், ஆங்கில அதிகாரிகள் இவங்க தான் மக்களை வந்து தாக்குறாங்க. அவங்களுக்கு எதிராக வெளிப்படையான கிளர்ச்சியாக அது உருவெடுத்ததுங்கிறாங்க ஐம்பத்தஞ்சில். We will விஷம் இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா மக்கள் இந்த கிளர்ச்சி என்ன பண்ணுறாங்கன்னா வில் விஷம் தடை அம்புகளை வந்து ஏ ஏந்துறாங்க. கோடாரி, கத்திகள் இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து வந்து ராஜ்மஹால் பகல்பூர் நோக்கி கம்பெனி ஆட்சிக்கு முடிவு கட்டப்படுவதாக முழக்கமிட்டு பேரணியாக சென்றனர். இந்த ஊர் பகுதிக்கெல்லாம் பிரச்சனை இருக்குது, அதுக்கு முடிவு கட்டுறதுக்காக கம்பெனி ஆட்சிக்கு முடிவு கட்டணும்னு சொல்லிட்டு முழக்கமிட்டு இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த பேரணியாக செல்கிறாங்க. வில்லு, விஷம் தடவை அம்புகளை எல்லாம் யூஸ் பண்ணி மக்கள் போகிறாங்க. இந்த அதிரடி நடவடிக்கைகளை பார்த்திங்கன்னா ஆங்கில இந்த அதிரடி நடவடிக்கையில் வந்து ஆங்கில சொத்துக்கள் வந்து சூறையாடின. ஆங்கிலேய சொத்துக்கள் வந்து சூறையாடினாங்க. இப்போ வந்து ஆங்கிலேயர் இந்த பூத்து ஏதாவது ஆஃபீஸ் இருந்துச்சுன்னா அதில் வந்து சூறையாடினாங்க மக்கள். இறுதியாக அந்த கிளர்ச்சி வந்து கடுமையாக ஒடுக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் இதில் பார்த்தோம்னா ஐம்பத்தி நாலு வருது, ஐம்பத்தஞ்சு வருது, அதுக்கப்புறம் ஐம்பத்தஞ்சு இறுதியாக வருது. இந்த சாந்தர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா நெக்ஸ்ட் ஐம்பத்தஞ்சில் சாந்தல சாந்தலர் வசிக்கும் இந்த பகுதியை வந்து ஒழுங்குமுறைப்படுத்துகிறாங்க. ஒழுங்குமுறைப்படுத்திய சட்டம் வந்து நிறைவேற்றப்படுறாங்க. ஒழுங்குமுறைப்படுத்துவது பற்றி பற்றிய சட்டம் வந்து நிறைவேற்றப்படுறாங்க. அந்த பகுதிகளை வந்து மக்களுக்கு கிடைக்கும்படி செய்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இந்த சட்டம் எதுக்காகனா சாந்தல் பர்கானா மண்டலம், பர்கானா மண்டலம் ஒரு பகுதி, பர்கானா மண்டலம் என்ற தனி மண்டலத்தை உருவாக்கும். இந்த சட்டம் பார்த்திங்கன்னா பர்கானா மண்டலம் தனி மண்டலத்தை உருவாக்கும் வகையில் இந்த சட்டம் நிறைவேற்றியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில். நெக்ஸ்ட்டு முண்டா கிளர்ச்சி. முண்டா கிளர்ச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது, தொண்ணூறு, ஆயிரத்தி தொள்ளாயிரம் மூணு வருஷம் வருது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு மூணு வருஷம் ரொம்ப இம்பார்ட்டனு. இந்த முண்டா கிளர்ச்சி வந்து ராஞ்சியில் நடைபெற்றது. ராஞ்சியில் நடைபெற்ற கிளர்ச்சி தான் இந்த முண்டா கிளர்ச்சி. இது உலுகன் கிளர்ச்சி, பெரிய கலக்கம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கன்னா பழங்குடியினர் கிளர்ச்சியில் மிக முக்கியமானது. மிக முக்கியமானதுன்னா முண்டா கிளர்ச்சி. மிகப்பெரிய கிளர்ச்சின்னா நம்ம பார்த்தோம் கோல் கிளர்ச்சி. இது வந்து முக்கியமான கிளர்ச்சி முண்டா கிளர்ச்சி. இது குண்டக்கட்டிங்கிறாங்க. ஏன்னா குண்டக்கட்டின்னு சொல்கிறாங்கன்னா கூட்டாக நிலத்தை வைத்துக்கொண்டு கூட்டாக நிலத்தை வைத்துக்கொண்டு ஒரு கூட்டாக இருக்காங்க மக்கள், தனித்தனியாக இல்லாமல் கூட்டாக இருக்காங்க. நிலத்தை வைத்துக்கொண்டு குண்டக்கட்டி இந்த கூட்டுச்சொத்து முறையில் வந்து விவசாயம் செய்கிறாங்க அந்த மக்கள், இந்த முண்டா மக்கள் வந்து. அதுக்கு தான் இது வந்து முண்டா குண்டக்கட்டின்னு சொல்லிட்டு பெயர் சொல்கிறாங்க. முண்டா மக்கள் வந்து பெயர் பெற்றவர்கள். தனி சொத்துரிமையின் அருமை. முண்டா மக்கள் வந்து ரொம்ப பெயர் பெற்றவர்கள். இந்த குண்டக்கட்டி முறைக்கு ரொம்ப பெயர் பெற்றவர்கள். கூட்டாக வந்து விவசாயம் பண்ணுறாங்க. அதுதான் முண்டக்க குண்டக்கட்டி குண்டக்கட்டிங்கிறாங்க. குண்டக்கட்டி ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு பேரை வச்சுங்க, முண்டா மக்கள் குண்டக்கட்டி. தனி சொத்துரிமையின் அறிமுகமும் வர்த்தகர்கள் மற்றும் வட்டிக்கு பணம் கொடுப்பவர் ஊர்வல். இந்த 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 முறை வந்து பார்த்திங்கன்னா வர்த்தகர்கள் வட்டிக்கு பணம் கொடுப்பவங்களாம் வந்து ஊடுருவாங்க. அந்த மக்கள் மத்தியில் வந்து ஊடுருவாங்க, உள்ளுக்கு வந்துடுறாங்க. அதனால வந்து இந்த முறை வந்து முற்றிலும் சேர்ந்து போடுதுங்கிறாங்க. அந்த நடைமுறை வந்து முற்றிலும் சேர்ந்தது. இவங்களாம் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க மக்களை வந்து.
தோட்டங்களில் வேலை செய்ய இந்த முண்டா இன மக்கள் வந்து கொத்தடிமையாக வலுக்கட்டாயமாக வந்து பணியில் அமர்த்தப்பட்டனர். கொத்தடிமையாக வலுக்கட்டாயமாக வந்து அந்த பணிக்கு வந்து அமர்த்துறாங்க முண்டா மக்களை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வந்து பழங்குடியின மக்களை வந்து பழங்குடியின மக்களை வந்து அவங்க வாழும் பகுதியிலேருந்து மற்ற இடத்துக்கு இடம்பெற செய்வது. ஏன்னா அந்த நிலத்தை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க இந்த வர்த்தகர்கள், வட்டிக்கு பணம் கொடுப்பது, ஆங்கிலேயர்கள்லாம் இந்த பகுதியிலேருந்து மக்களை வந்து மற்ற பகுதிக்கு இடம்பெற செய்து அல்லது கட்டாய உழைப்பிற்கு வந்து உட்ப உட்படுத்தப்படுறாங்க மக்களை. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த பழங்குடி ம பழங்குடி தலைவர் தான் எதிர் எதிர்க்கிறாரு இந்த இதெல்லாம். பிர்சா முண்டா என்ன சொல்கிறாருன்னா, அவர் வந்து தம்மை கடவுளின் தூதர்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த இயக்கத்துக்கு ஊக்கம் கிடைத்ததாக சொல்கிறாரு. இறைத்தொடர்பு இறைத்தொடர்புனா எனக்கும் கடவுளுக்கும் நான் ஒரு தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு பிர்சா மக் பிர்சா அந்த மக்களை வந்து நம்பி நம்பிக்கை ப படும்படி சொல்கிறாரு. பிர்சா இன மக்களின் பிரச்சனைக்கு தீர்வு காணப்படுவதாக அவர் வந்து சொல்கிறாரு. யாருன்னா பிர்சா முண்டா அவர் வந்து சொல்கிறாரு. அவர் வந்து உறுதியளிக்கிறாரு, இந்த ம முண்டா இன மக்களின் பிரச்சனைக்கு தீர்வு காணப்போவதாகவும் மக்களின் அரசை நிறுவ போ மக்களோட அரசை நிறுவ போவதாகவும் இந்த பிர்சா வந்து உறுதியளிக்கிறார். மக்கள் மக்களுக்கு வந்து உறுதியளிக்கிறாரு. பிர்சா இன மக்கள் வந்து அதிக எண்ணிக்கையில் வந்து ஒன்றிணைக்கிறாங்க. பிர்சா ரொம்ப இம்பார்ட்டன் வந்து என்னென்னா, இன மக்களை வந்து ரொம்ப வந்து அதிகமாக கூடி ஒன்றிணைச்சு அதை வந்து இது வந்து கிளர்ச்சி வந்து முறியடிக்கிறாங்க. ஏன்னா இரவு கூட்டங்கள் நடத்துகிறாங்க. இரவு கூட்டங்கள் வந்து நடத்தப்பட்டு இந்த கிளர்ச்சிக்கு திட்டமிடுறாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒம்பதில் வந்து கிறிஸ்துமஸ் நாளில் வந்து வன்முறை வந்து கையில் எடுக்கிறாங்க. எப்போதுனா எண்பத்தி ஒம்பதில் கிறிஸ்துமஸ் நாளில் தான் அந்த வன்முறை வந்து கையில் எடுக்கிறாங்க அந்த மக்கள். கட்டடங்கள்லாம் ஆங்கிலேயோட கட்டடங்கள்லாம் தீக்கிரைக்கப்பட்டன. கிறிஸ்துவ தூதுக்கள் கிறிஸ்துவர்களாக மதம் மாறிய முண்டாக்கள். இப்போ வந்து மக்களை வந்து நிறைய பேர்த்த வந்து கிறிஸ்துவ மதமாக கிறிஸ்துவ மதத்தில் வந்து மாற்றுறாங்க. அவங்களெல்லாம் சும்மா இல்லாமல் அந்த மக்கள் என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து அம்பு எய்துறாங்க. அவங்க ம அந்த மக்கள் மீது அம்பு எய்துறாங்க, தாக்குதல் நடத்துகிறாங்க. காவல் நிலையங்களுக்கு தாக்கப்படலாம், காவல் நிலையங்களை தாக்க போகிறாங்க. இதே கிளர்ச்சி வந்து ஒடுக்கப்ப ஒடுக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் பிப்ரவரி மாதம் கைது செய்யப்பட்டு பிப்ரவரி மாதம் கைது செய்யப்பட்டு பிர்சா முண்டு சிறையில் வந்து உயிர் நீத்தார். எப்போ உயிர் நீத்தார்? ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் வந்து பிர்சா முண்டு வந்து கைது பண்ணி உயிர் நீத்தார். செத்து போயிட்டார் செத்து போயிட்டார் அவர். அவர் வந்து இயன்றளவு அவரால் அவரால் இயன்றளவு அவரால் முடிஞ்ச உதவி செய் செய்கிறார் மக்களுக்கு அப்படிங்கிறாங்க. இன்றளவு அவருடைய நாட்டுப்புற பாடல்கள் வந்து நாட்டுப்புற பாடல்கள் மூலியமாக அவரை வந்து போற்றப்படுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த பிர்சா முண்டாவை.
நெக்ஸ்ட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் வந்து இந்த முண்டா கிளர்ச்சி தான் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் சோட்டா நாக்பூர் சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் நிறைவேற்றப்பட்டு, இது கேட்கலாம் எங்கன்னு, முண்டா கிளர்ச்சியில் தான் இது வருது. முண்டா கிளர்ச்சி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் நிறைவேற்றப்பட்டு பழங்குடியினர் நிலத்தில் பழங்குடியினர் இல்லாத மாதிரி. இப்போ வந்து என்ன சட்டம், இந்த சட்டம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பழங்குடியினர் நிலத்தில் வந்து பழங்குடியினர் அல்லாத வந்து நுழைவது தடுக்கப்பட்டது. யாருமே வந்து பழங்குடியினர் இல்லைன்னா அவங்க வந்து இங்கே வந்து நுழையக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த சட்டம் சொல்கிறாங்க. சோட்டா நாகூர் சோட்டா நாகூர் சட்டத்தில் வந்து நுழையக்கூடாதுன்னு சொல்லிட்டு தடுக்கப்படுறாங்க.